வணக்கம். இப்போ ஐம்பது பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு thayir sadam வீட்டிலேயே சுலபமான முறையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வீட்டில் விசேஷங்களுக்காகட்டும், அன்னதான டயத்தில் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காகட்டும் இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது சுலபமாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாப்பாடு செய்யறதுக்குங்க நாலு கிலோ பக்கம் சாப்பாட்டு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கேங்க. நல்லா குழைவாக வேக வச்சுருக்கேன். இது பாத்திரத்திலே வேக வச்சனாலேங்க ஒரு ஒரு கப் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்தோன்னா அதுக்கு நாலுலேருந்து அஞ்சு மடங்கு அளவுக்கு தண்ணி வச்சாதாங்க நல்லா பதமாக குழஞ்சி வேக வைக்க சரியாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. கடைசியாக தயிர் கலந்த பிறகு தேவையான அளவுக்கு பொடி உப்பு கலந்துக்கிட்டால் சரியாக இருக்கும். நம்ம சோறு வெந்தாலும் கூட அடிக்கடி கலந்து விட்டுக்கணுங்க. இல்லாட்டினா தண்ணி பற்றாமல் அடி பிடிச்சிரும். கிட்ட இருந்து பார்த்துக்கணும் அப்பப்போ. இப்போ குழைவாக வேக வச்சிருக்கிற சாப்பாடைங்க ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். தயிர் சாதத்துக்கு தாளிக்கங்க இரநூறு எம்எல்லேருந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் வரைக்கும் ஆயில் விட்டுருக்கேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு. கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, இது கூடவே இரநூறு கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி, இது கூடவே கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூடுதலாக பச்சை மிளகாய் கொஞ்சம் பெரிய சைஸில் நறுக்கியிருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்கலாங்க. அதே மாதிரி பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. ரெண்டு டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது கூட இப்போ தாளிக்கிற வதக்கிற பொருளுக்கு மட்டும் உப்பு சேர்த்திருக்கேங்க. ஏன்னா சாப்பாடு வேக வைக்கும் போதே உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போ நாலு கிலோ பக்கம் சாப்பாட்டு அரிசி வந்து குழைவாக வேக வச்சதை ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்திக்கிட்டேங்க. இது கூடவே தாளிதம் சேர்த்து நல்லா கிளறி விட்டேங்க. இந்த தாளிதத்து கூடவேங்க ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன மல்லித்தழையை சேர்த்துருக்கேங்க. இதையும் சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டேன். இது கூட நாலு கிலோ அரிசி பக்கம் எடுத்துருக்கிறனாலங்க நாலு லிட்ரு பக்கம் கெட்டி தயிர் வந்து இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. இது கூடயே thayir sadam வந்து சீக்கிரமாக புளிச்சு போகாமல் இருக்குங்க. ஒரு அரை லிட்ரு பக்கம் காய்ச்சி ஆற வச்ச பாலையும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திருக்கிறனாலங்க உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ thayir sadam நல்லா கலந்து வச்சாச்சுங்க. நல்லா தயிர் சாதத்தை கலந்து வரங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக பொடி உப்பு கலந்துக்குங்க. அதே மாதிரிங்க நான் இப்போ இந்த thayir sadam ஐம்பது பேருக்கு செய்த குறிப்பு வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.